நம்ம வீட்டுல யூஸ் பண்ற சாதாரண வாட்டர் பம்ப்ல இருந்து இண்டஸ்ட்ரியல யூஸ் பண்ற சின்ன சின்ன மோட்டார் வரைக்கும் D O L starter இல்லாம வேலை செய்யாது. அப்ப அதிகமா இந்தியால அதிகமா பயன்படுத்துற ஒரு ஸ்டார்டர் அப்படின்னா D O L starter தான். இந்த D O L ஸ்டார்டர்னா என்ன, இதை ஏன் பயன்படுத்துறோம், எந்த மாதிரி இடங்கள்ல பயன்படுத்தலாம், எந்த மாதிரி இடங்கள்ல பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத ஒரு ஃபுல் டீடைலா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் D O L starter அப்படின்னா என்ன? D O L starter அப்படின்னா டைரக்ட் ஆன்லைன் ஸ்டார்டர். ஏன் இந்த பேர் வந்தது? நீங்க ஸ்டார்டர் ஆன் பண்ணோம்னா இதுல இருக்கிற மொத்த சப்ளை டைரக்டா வந்து மோட்டருக்கு போயிடும். இங்க என்ன இன்புட்ல இருக்கோ அது அப்படியே டைரக்டா மோட்டருக்கு போயிடும். இது வந்து வோல்டேஜ் எதையுமே கண்ட்ரோல்லாம் பண்ணாது. ஸோ டைரக்டா வந்து ஒரு சுவிட்சில் ஆன் பண்ற மாதிரி இந்த ஸ்டார்டர் வந்து ஆன் பண்ணும். அதுக்கு ஏன் நம்ம சுவிட்சே போட்டுடலாமே, ஏன் சுவிட்ச் யூஸ் பண்ணக்கூடாது? எந்த ஒரு மோட்டருமே ஆன் பண்ணும் பொழுது ஆறு மடங்கு கரண்ட் எடுக்கும்னு நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அப்ப நீங்க சாதாரணமா ஒரு டென் ஆம்ப் சுவிட்ச் நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னா இந்த மோட்டரோட ஸ்டார்டிங் டைம்ல ஆறு மடங்கு கரண்ட் கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எழுபது ஆம்பியர் வரைக்கும் நமக்கு கரண்ட் எடுக்கும். அப்படி எடுக்கும்போது இந்த சுவிட்சே வந்து பர்ன் ஆயிடும். பர்ன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் நம்ம இந்த ஸ்டார்டரை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு மோட்டருக்கு வந்து சப்ளை கொடுக்குறோம். சரி, இந்த ஸ்டார்டர்ல என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கு? இந்த ஸ்டார்டர்ல முக்கியமா இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கான்டாக்டர், ஓவர்லோட் ரிலே, ஓஎல்ஆர்னு சொல்லுவாங்க, on button, off button, M C B, control M C B. இது அஞ்சும் கம்பல்சரி ஒரு D O L ஸ்டார்டர்ல இருக்கும். இது இல்லாம எக்ஸஸா இருக்கக்கூடிய ஒரு பார்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா வோல்ட் மீட்டர் இருக்கும், அம்மீட்டர் இருக்கும். இதெல்லாம் வந்து இது இல்லாம சில கம்பெனிகள்ல வந்து வோல்ட் மீட்டர், அம்மீட்டர் சேர்த்தி கொடுத்துருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா நமக்கு எவ்வளவு வோல்டேஜ் வந்துட்டு இருக்கு, மோட்டர் வந்து எவ்வளவு ஆம்பியர் கரண்ட் எடுக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து விசிபிளா யார் வேணா அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக இதுல வந்து வோல்ட் மீட்டர், அம்மீட்டரும் கொடுத்துருப்பாங்க. சரி, இந்த D O L starter எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போமா? முதல்ல வந்து இதுல இருக்க ஸ்டார்ட் பட்டன் அழுத்தும் பொழுது ஸ்டார்ட் பட்டன்ல இருந்து ஒரு சப்ளை வந்து கான்டாக்டரோட காயிலுக்கு போகும். கான்டாக்டருக்குள்ள ஒரு சின்ன காயில் இருக்கும். அந்த காயிலோட பேர் நோ வோல்ட் காயில். அந்த நோ வோல்ட் காயிலுக்கு சப்ளை போனோம்னு அந்த காயில் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டா மாறிடும், ஒரு மேக்னெட்டா மாறிடும். அப்ப இந்த கான்டாக்டரோட சுவிட்சை ஆன் பண்றதுக்காக உள்ளுக்குள்ள வந்து ஒரு சின்ன லிவர் கொடுத்துருப்பாங்க. இது மேக்னெட்டா மாறணும்னா அந்த லிவரை பிடிச்சி இது இழுக்க ஆரம்பிக்கும். ஒரு எண்டுல இருக்கிற சப்ளை இன்னொரு ரெண்டுக்கு போய் மோட்டருக்கு போக ஆரம்பிச்சிடும், இன்னொரு ரெண்டு வழியா மோட்டருக்கு போக ஆரம்பிச்சிடும். இதுல வந்து ஓஎல்ஆர் அப்படின்னு சொல்லி ஒரு யூனிட் இருக்கு இல்லையா, ஓவர்லோட் ரிலே. இது வந்து மோட்டருக்கு போற லைன்ல வந்து அதோட ஆம்பியர் கரண்ட் எவ்வளவு எடுக்குது அப்படிங்கிறத சென்ஸ் பண்ணிட்டே இருக்கும். அது சென்ஸ் பண்ணி அதிகமான கரண்ட் எடுக்குது அப்படின்னா டக்குன்னு இது என்ன பண்ணிடும், நோ வோல்ட் காயிலுக்கு போற சப்ளை கட் பண்ணிடும். அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக்கா இருக்கிறது ஆஃப் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்கா கான்டாக்டர் வந்து ஆஃப் ஆயிடும், சுவிட்ச் ஆஃப் ஆயிடும். அப்போ மோட்டருக்கு போற சப்ளை முழுசா கட் ஆயிடும். அது மட்டும் இல்லாம இதுல இருக்க ஸ்டாப் பட்டன் எப்ப வேணுமோ நம்மளால வந்து மோட்டரை வந்து ஆஃப் பண்ணிக்க முடியும். அதுக்காக இதுல வந்து ஒரு ஸ்டாப் பட்டன் கொடுத்துருப்பாங்க. இப்ப இதை எந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னா, நம்ம வீடுகளுக்கு யூஸ் பண்ற பம்பு மோட்டார், இண்டஸ்ட்ரியல்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ளோயரு, அப்புறம் சின்ன சின்ன லேத் மிஷின்ல எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வெல்டிங் ஒர்க் ஷாப்ல எல்லாம் அந்த ஃபிக்ஸ்டு ட்ரில் மிஷின் வச்சிருப்பாங்க, அதுக்கெல்லாம் இந்த DOL starter use பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த DOL ஸ்டார்டரை எத்தனை ஹெச்பி மோட்டர் வரைக்கும் பயன்படுத்திக்க முடியும்? இந்த DOL starter ஒரு ஹெச்பில இருந்து அஞ்சு ஹெச்பி வரைக்கும் உண்டான மோட்டார் லோடுகளுக்கு இந்த DOL starter நம்மளால பயன்படுத்திக்க முடியும். அஞ்சு ஹெச்பிக்கு மேல போயிடுச்சு அப்படின்னா ஸ்டார் டெல்டா ஸ்டார்டர் தான் பயன்படுத்தும். ஏன் அஞ்சு ஹெச்பிக்கு உள்ள இருக்கிற மோட்டார் லோடுக்கு மட்டும் இதை நம்மளால பயன்படுத்த முடியும் அப்படின்னா, ஸ்டார்டிங் கரண்ட் ஆறு மடங்கு கரண்ட் எடுக்குதுன்னு சொன்னோம், அது ஒரு காரணம். குறைந்த அளவு பவர் உள்ள மோட்டார்களுக்கு மட்டும்தான் இந்த DOL ஸ்டார்டரை பயன்படுத்த முடியும். இந்தியாவுல அதிக அளவுல பயன்படுத்தப்படுற ஒரு ஸ்டார்டர் அப்படின்னா இந்த DOL starter தான். இந்த DOL starter கரண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பா பண்ணாது. இது சென்ஸ் பண்ணும், கரண்ட்டை சென்ஸ் பண்ணி ஓவர் கரண்ட் எடுத்ததுன்னா மட்டும் டோட்டலா மோட்டருக்கு போற சப்ளைவே டோட்டலா கட் பண்ணி ஆஃப் பண்ணி விட்டுரும். கரண்ட்டை கண்ட்ரோல்லாம் பண்ணாது. சிம்பிளா சொல்லணும்னா DOL ஸ்டார்டர்ங்கிறது ஒரு சாதாரண ஒரு சுவிட்ச் மாதிரி. ஆனா ஒரு சாதாரண சுவிட்ச் வந்து நம்ம யூஸ் பண்ணி மோட்டருக்கு கனெக்ஷன் கொடுத்தோம் அப்படின்னா சுவிட்ச் எரிஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இதுல ஸ்டார்டிங்ல ஆறு மடங்கு கரண்ட் இருக்கும். அதுக்காக இதுல வந்து ஒரு ஹெவியான ஒரு கான்டாக்டர் சுவிட்சை போட்டு அது மூலமா நம்ம மோட்டருக்கு ஆன் பண்ணுவோம். அப்ப மோட்டார் ஸ்மூத்தா ரன் ஆக ஆரம்பிச்சிரும். ஓவர்லோடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஓஎல்ஆர் வந்து ஆட்டோமேட்டிக்கா மோட்டருக்கு போற சப்ளையை கட் பண்ணி விட்டுரும். இப்போ மோட்டருக்கு போற லைன்ல ஏதாவது ஒரு பெரிய ஷார்ட் சர்க்கியூட்டே ஏற்பட்டுச்சு அப்படின்னா இதுல இருக்கிற எம்சிபி ஆட்டோமேட்டிக்கா மொத்த சப்ளையுமே ட்ரிப் பண்ணி விட்டுரும். ஸோ DOL starter பத்தி சிம்பிளா நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வீடியோல இந்த DOL ஸ்டார்டரோட ஒயரிங் கனெக்ஷன் எப்படி இருக்கும், இந்த DOL ஸ்டார்டர்ல என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறத பத்தி நம்ம தெளிவா பார்க்கலாம். நான் உங்க மின்சார மனிதன்.